Hello friends, welcome to Padmavathi Gardening. இன்றைக்கி வீடியோவில் சாமந்தி செடியில் அதிகமாக தளிர் வைக்கிறதுக்கு நம்ம என்ன செஞ்சால் அதிகமாக தளிர் வரும், அதே சமயத்தில் பூக்கள் பூக்கும்ன்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், இந்த அடீனியம் பிளான்ட்டில் எவ்வளோ பூ பூத்துருக்குன்ட்டு நேற்று வீடியோவில் கூட காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ பெரிய பெரிய பூவாக இருக்குது. பக்கத்தில் கூட பாருங்கள் இன்னொரு பூவும் இருக்குது. இந்த பக்கத்தில் நிறைய மொட்டு இருக்குது. இந்த கிளையில பாருங்கள், இந்த பிரான்ச்சஸில் நிறைய மொட்டு இருக்குது. இது நாளைக்கே பூ பூக்கும். நிறைய மொட்டு இருக்குது பாருங்கள். இப்போ இந்த சாமந்தி செடி பாருங்கள், நிறைய தளிர் இருக்குது. நான் நம்ம வச்ச சாமந்தி செடியெல்லாம் நல்லா தான் தழுக்குது. இந்த வாட்டி நம்ம இந்த வாட்டி வாங்கினதெல்லாம் கொஞ்சம் பரவாயில்ல. ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி வாங்கினது கூட கொஞ்சம் பரவாயில்ல, செடியெல்லாம் நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் ரொம்ப வெயிலில் வச்சிட்டிங்கன்னா கரெக்டாக தண்ணி ஊற்றணும். நம்ம ஒரு சின்ன கப்பில் கூட ஏற்கனவே எல்லோ சாமந்தி எல்லாம் வளர்த்திருந்தேன்னு சொன்னேன். அது டைரெக்டாக ஃபுல்லாக சன்லைட்டில் தான் இருந்தது. இது போல் பக்கத்தில் செடி கூட கிடையாது. அதெல்லாம் கூட நல்லா தான் பூத்துது பூ. எதுக்கு சொல்கிறேன்னா தெரிஞ்சுக்கிறதுக்கு சொல்கிறேன் நான். அதில் வந்து ஃபுல்லாக கம்போஸ்ட் மண் தான், பொறு பொறுன்னு ரவை போல் மண்ணில் தான் அந்த எல்லோ கலர் சாமந்தி செடி நட்டு வச்சுருந்தேன். அது ஃபுல்லாக சன்லைட் தான், ஆனால் நல்லா பூ பூத்துது. எதுக்கும் தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறேன். எப்போவுமே செடியெல்லாம் வளர்க்குறது நம்ம வந்து அனுபவத்தில் தான் தெரிஞ்சுக்கணும், எந்த செடி எப்படியெல்லாம் வளரும்னு சொல்லிட்டு. நம்ம வந்து இப்போ சொல்லி தருவோம், நம்ம இப்படி வளர்க்கணும்னு சொல்லிட்டு. நீங்களும் அது பண்ணி பார்த்தா தான் தெரியும். அப்போ தான் ஒரு ரெண்டு மூணு செடி வளர்க்கும் போதே தெரிஞ்சிடும். இப்போ பக்கத்தில் கன்று பாருங்கள், சாமந்தி கன்று உங்கள் செடியில் கூட இப்படி வந்திருக்கும். அந்த சமயத்தில் நீங்கள் இந்த பூமிக்குள்ளேருந்து இந்த பிரான்ச்சஸ் எழும்பியிருக்கும் சைட்லேருந்து. ரூட்டோடவே நம்ம மெதுவாக பிச்சு எடுத்துடலாம். அதாவது சிசர் வச்சோ இல்லை கையாலேயோ மெதுவாக இப்படி கை வச்சு நம்ம மெதுவாக எடுத்து விட்டோம்னா நம்மளுக்கு அந்த வேரோடவே வரும். அந்த மாதிரியே பண்ணலாம். இல்லைன்னா வேறு வேருக்கு எந்த பாதிப்பும் இருக்கக்கூடாது. இப்போ தான் வச்சு வளர்த்துன்னு இருக்க சாமந்தி செடி நல்லா வளரணுன்னா நீங்கள் கொஞ்சமாக மேலே நுனி மட்டும் கொஞ்சமாக கிள்ளி பக்கத்தில் வந்து பதியத்துக்கு வச்சுக்கலாம். எப்போவுமே புது செடி வாங்கினா கட் பண்ணி விடணும். அதே சமயத்தில் இப்போ பழைய செடி நம்ம வச்சுருக்குறோம் ஒரு கிளை பிரான்ச்சஸ் வேர் வர வைக்கிறதுக்கு, அப்போ மேலே வந்து நுனி நீங்கள் பிஞ்ச் பண்ணி விடணும். அதாவது கொஞ்சமாக நுனி பிஞ்ச் பண்ணிங்கன்னா அப்போ நிறைய தளிர் வரும். இப்போ இந்த கிளை வந்திருக்கு, இல்லை மொட்டு தான் வந்திருக்கு. இப்போ ஒரு கிளை வளருது, நீங்கள் வந்து நுனி வந்து கிள்ளி விடணும். அதாவது நுனி வந்து பிஞ்ச் பண்ணிங்கன்னா நிறைய அடுத்த தளிரில் பக்கத்து பக்கத்தில் போடும். அதுக்காக சொல்கிறேன். எப்போவுமே சாமந்தி செடி புதுசாக ஒரு பிரான்ச்சஸ் வந்து வேர் வந்திருக்கு இப்போதான்னா அந்த செடி வந்து ஒரு ரெண்டு மூணு வாட்டி நீங்கள் வளர வளர ரெண்டு மூணு வாட்டி கிள்ளி விடணும் மேலே நுனியை. அப்போ நிறைய தளிர் வரும் சாமந்தி செடியில். இப்போ வந்து இந்த காஞ்சி போன இலையெல்லாம் ரொம்ப காஞ்சிருந்தால் எடுங்க. கொஞ்சம் கொஞ்சம் போல் இருந்தால் எடுக்காமல் சைடு மட்டும் அந்த காஞ்சது மட்டும் கொஞ்சமாக கிள்ளி விடலாம். எப்போவுமே சாமந்தி செடியில் இந்த மதர் லீஃபெல்லாம் இருக்கணும்.
எல்லாமே நீங்கள் எடுத்து விடக்கூடாது. ஏன்னா உணவு எடுத்துக்கிறதே அந்த பெரிய லீஃபால் தான் செடிக்கு. அதுக்காக நம்ம அப்படியே விடணும். ரொம்ப காஞ்சி போனால் தான் நீங்கள் எடுத்து விடணும் சாமந்தி செடிக்கு. அதெல்லாம் கூட நம்ம தெரிஞ்சுக்கணும். பாருங்கள், பக்கத்தில் கூட இது வந்து ஜெர்பரா பிளான்ட்டு. பக்கத்தில் பாருங்கள், மொட்டெல்லாம் ஏற்கனவே வந்திருக்கு. இது கூட நான் வாழைப்பழம் தான், வாழைப்பழம் தோல், வாழைப்பழமே கூட சில டைமில் சைட்லலாம் வச்சுருக்கேன். ஆனால் இந்த வாட்டி வந்து இந்த பனானா லிக்விட் ஃபெர்டிலைசர் செஞ்சுருப்போம் இல்லையா, இது போல் அந்த மாதிரி தான் நான் ஊற்றினேன். கொஞ்சமாக தண்ணியில் கலந்து நீங்கள் ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா தண்ணியில் கலந்துட்டு கொஞ்சமாக ஒரு கிளாஸ் அளவுக்கு நம்ம பிளான்ட்டுக்கு கொடுக்கணும். அதே போல் சாமந்தி செடி கூட நீங்கள் கொடுக்கலாம். சூப்பராக தளிர் போடும். பூவே பூக்கலைன்னா கூட பூக்கள் பூக்கும். பாருங்கள், இந்த சாமந்தி மொட்டெல்லாம் வச்சுருக்கு. ரொம்ப லேட்டாக தான் வளருது. இப்போ இதுக்கு நான் சீக்கிரமாக நீங்கள் ஃபாஸ்ட்டாக வளரணும் அப்படின்னா நீங்கள் வெங்காயம் தோல் தண்ணி கொடுத்துருங்க. இதுக்கு வந்து நான் சாயங்காலமாக ஊற வச்சுருக்கிறேன். இப்போது நேற்று ஆனியன் பீல்ஸ் வாட்ரு ரோஜா செடிக்கெல்லாம் ஊற்றணும், அது போல் இப்போவும் ஊற வச்சுருக்கேன். சாயங்காலமாக நான் இந்த பிளான்ட்டுக்கு ஊற்றிட போகிறேன். இப்போது இந்த சாமந்தி பாருங்கள், மினி சாமந்தி, எல்லோ கலர் சாமந்தி. இப்போ நம்ம பக்கத்துலலாம் இப்படி வருது. நம்ம அந்த கிளைய கூட தனியாக எடுத்து பாட்டுக்கு வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இது நுனி கூட நீங்கள் நட்டு வச்சுட்ட பேர் ஒரு த்ரீ டேஸ் கழித்து நீங்கள் நுனி பிஞ்ச் பண்ணி விடலாம். பாருங்கள், கொஞ்சமாக நுனி எடுத்து விட்டுடணும். அப்போ இங்கெல்லாம் நிறைய பிரான்ச்சஸ் போடும் சாமந்தி செடிக்கு. சரியாக பூக்கள் மலரலைன்னா நீங்கள் வந்து ஆலோவேராவும் வாழைப்பழம் தோல் வந்து கொடுத்தீங்கன்னா எல்லா பூவும் மலரும். ஃபஸ்ட்டு இந்த பிளான்ட்டில் கூட மலராமல் தான் இருந்தது, இப்போ கொஞ்சம் விரியுது பூவெல்லாம். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.